ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா கூனி மீன் கருவாடுன்னு சொல்லுவாங்கல்லாங்க. அந்த கூனி மீன் கருவாடை தான் நம்ம எப்படி கிண்ட போகிறோம்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இவ்வளோ கூனி மீனும் 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கேங்க. வடசேரி சந்தைக்கு போனேன்னா அங்கேருந்து 50 ரூபாய்க்கு இந்த மீனை வாங்கிட்டு வந்தேன். அதை வந்து நல்லா கழுவிட்டு நம்ம தண்ணியை ஊற்றி வச்சுக்கிடுவோம். கொஞ்சம் ஊறட்டும். அப்புறமா வந்து நம்ம உள்ளியெல்லாம் கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன சட்டி எடுத்து அடுப்பில் வச்சுடுங்க. ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா சூடாகட்டும். கடுகு வந்து 1 டீஸ்பூன் போட்டுக்கிடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். உளுந்தம்பருப்பு 1 டீஸ்பூன் போட்டுக்கிடலாம். அதுவும் நல்லா வறுத்து எடுத்துக்கிடுங்க, பொன்னிறமாக வரட்டும். ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டுடுங்க, பொரிஞ்சு வரட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் வந்து 2 பெரிய வெங்காயம் வந்து நம்ம சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட சேர்த்துக்கிடலாம். நல்லா நம்ம கரண்டி வச்சு நல்லா கிண்டி விடலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும், வதங்கட்டும். காரத்துக்கு ஒரு 2 பச்சை மிளகா வந்து சின்னதாக கட் பண்ணி போட்டு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். கூனி மீன் கருவாடு வந்து நல்லா பழைய கஞ்சி குடிக்கக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ரசம் அப்படியே வச்சு சாப்பிடக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்பவும் கிடைக்காது. ஒரு சில டைமில் நம்ம வடசேரி சந்தை போகும் டைமில் இருந்துச்சுன்னா வாங்கிட்டு வர்றது தான். உள்ளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பிஞ்சு வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அப்புறமா வந்து கரம் மசாலா பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சம் சிக்கன் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் வந்து நம்ம கூனி கருவாடை வந்து போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அது கூட போட்டு கொஞ்சமாக தேங்காய் துருவி அரைச்சி இது கூட தேங்காய் ஜீரகம் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். அப்புறமா வந்து இது கூட கொஞ்சம் முருங்கைக்கீரை வந்து போடுவாங்க. முருங்கைக்கீரை இன்றைக்கி எனக்கு கிடைக்கல, அதனால் போடலை. நீங்கள் முருங்கைக்கீரை கிடச்சின்னா இதுக்கு கூட ஒரு 2 கொத்துக்கு முருங்கைக்கீரை போட்டு நல்லா இது கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடுங்க. நல்லா டேஸ்ட்டு வந்து நல்லா அழகாக இருக்கும், சுவையாகவும் இருக்குங்க.
அந்த மசாலா எல்லாம் பச்சை வாசனை போகிறது வர நல்லா வதக்கி எடுத்துடுங்க. நல்லா வெந்துடும். ஒரு அரை மணிக்கூர் ஒரு சிம்மில் தீயை வச்சு மூடி போட்டு வேக வச்சு இறக்கிக்கிடலாம். நீங்களும் ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள்.